விழாவினை சிறப்பு செய்து கொண்டிருக்கும் மரியாதை தலைவர் அன்பு சகோதரர் ஆர் சரவணகுமார் அவர்களுக்கு இப்பொழுது ஊர் நிர்வாக தலைவர் மரியாதைக்குரிய சரவணகுமார் அவர்களுக்கு ஊர் சார்பிலே பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது.
அந்த பொன்னாடையை நமது வழக்கறிஞர் மாரியப்பன் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறார்.
அருமை பெரியவர் மாமா நாகராஜன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார். மாப்பிள்ளை ஊராட்சியினுடைய மூன்றாவது வார்டு உறுப்பினருக்கு எங்களது இளைஞரணியைச் சேர்ந்த கார்த்திக் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். கிங்ஸ்டன் அவர்களுக்கு சத்யராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். திரு கிங்ஸ்டன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. செயலாளர் மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அகம் விவேக பாரதி அவர்களுக்கு ஊர் நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு செயலாளர் திரு ஜெயமுருகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். வேலங்குளம் கண்ணன் அவர்கள் சார்பாக திரு அவரது மருமகன் திரு துரை அவர்கள் பொன்னாடை போர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஊர் நிர்வாகம் சார்பில் திரு முத்துக்கணேசன் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க அழைக்கின்றேன். விஷ்ணு மாட்டினுடைய உரிமையாளர் குமரட்டியாபுரம் சவுந்தர் அவர்களுக்கு ஊர் சார்பில் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடையை திரு ஜெகன் திரு மத்திய தொழில் பாதுகாப்பு படையில் பணிபுரியக்கூடிய திரு ஜெகன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் திரு ஜெகன் அவர்களுக்கு ஊர் முத்து அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு திரு தெய்வேந்திரன் அவர்கள் இப்பொழுது திரு கர்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். முதலில் திரு தெய்வேந்திரன் அவர்களுக்கு திரு சத்யபிரபு அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள். பரிசினை வழங்கக்கூடிய திரு கர்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திரு முருகன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாக கூடிய திரு தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய திரு என் முருகன் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக அவரது மகன் அபி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. வண்டி பந்தய எல்லையத்தில் முதல் பரிசான ரூபாய் முப்பதாயிரத்தை தட்டி சென்ற மாடுகளின் சொந்தக்காரர்கள் கீழ அழகாபுரி அருள்மிகு ஸ்ரீ அழகுமுத்தாரம்மன் கோவில் கொடை விழா தட்டி சென்ற மாடுகளின் சொந்தக்காரர் எம் கண்ணன், திரு எம் கண்ணன், வேலங்குளம். வேலங்குளம் அதாவது வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாநில தலைவர் அவருடைய மாடு இந்த பரிசை தட்டி செல்கிறது. இந்த பரிசினை வழங்க திரு சரவணகுமார் அவர்களை விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். மாப்பிளூரணி ஊராட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆர் சரவணகுமார் அவர்களை முதல் பரிசு வழங்க மேடைக்கு அழைக்கின்றோம்.
குமார் இப்பொழுது அந்த இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற திரு குமரட்டியாபுரம் மகா விஷ்ணு அவர்களுக்கு இரண்டாவது பரிசு வழங்கப்படுகிறது.
நீங்க தான் எங்களுக்கு வழி நடத்தணும். சரி சரி, தவறு லாபம் தான். சிறப்பாக இரண்டாம் பரிசு பெற்ற ஸ்ரீ மகாவிஷ்ணு கோபரட்டி அவர்கள் சேமுத்து தேவர் ஏ பாடுங்கர் அவர்களுக்கு இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது. கைதட்டுங்கப்பா, என்னப்பா? மூன்றாம் பரிசை தட்டி சென்ற காளைகள்.
வாரியத்தில் பணிபுரியக்கூடிய திரு என் முருகன் அவர்களும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரியக்கூடிய திரு கர்ணன் அவர்களும் விழா மேடைக்கு அழைக்கின்றோம். மூன்றாவது பரிசான ரூபாய் இருபதாயிரத்தை வழங்குகின்ற திரு முருகன் அவர்களும் திரு கர்ணன் அவர்களும் விழா மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். இப்பொழுது இரண்டாவது பரிசான முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் கணேசன் கீழ அழகாபுரி சகாயம் தேவாரம் தேனி மாவட்டம். வாப்பா வாப்பா, இந்த இருக்காரு கணேசன். சரி சரி, உள்ளூர் சகாயம் தேவாரம் தேனி மாவட்டம், கணேசன் கீழ அழகாபுரி உள்ளூர் மண்ணின் மைந்தர்.
மண்ணின் மைந்தர் அவர்களுக்கு இப்பொழுது ஊராட்சி தலைவர் சரவணகுமார் அவர்கள் பரிசு வழங்குகிறார்கள். இந்த பரிசு வழங்கக்கூடிய ஈரா பாலன் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். அவரது சார்பாக ஊராட்சி தலைவர் அவர்கள் இந்த நான்காம் பரிசு தட்டி சென்ற காளைகளை எங்க ஊர்லயே வளர்த்து இந்த பகுதியிலே ஓட்டிய அருமை மைத்துனர் இந்த மண்ணினுடைய மைந்தர் முத்துக்கணேசன் அவர்களுக்கு பாரதி ராஜா அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிக்கின்றார்கள். திரு ஈரா பாலன் சேர்ந்த சத்யா வாட்டர் சப்ளை உரிமையாளர் சத்யபிரபு அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். சத்யபிரபு அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்க போறீங்க? சத்யபிரபு ஒரு ஒரு இது போடு, சாவி போடு. திரு தம்பி தம்பி அவனை அவனை பொன்னாடை போடு. திரு சத்யபிரபு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இந்த பரிசை பெறுவர் சக்கமால்புரத்தை சேர்ந்த செல்வம் அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். சாரதி வேளங்குளம் கண்ணன் அவர்களுடைய சாரதி சக்கமால்புரத்தை சேர்ந்த செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இப்பொழுது அவர்களுக்கு செல்போன் பரிசு வழங்கப்படுகிறது. விளையாட்டு கழகத்தினுடைய கழக செயலாளர் மரியாதைக்குரிய விஜயகுமார் அவர்கள் சார்பாக வந்திருக்கும் தமிழ் அகம் விவேக பாரதி அவர்களை விழாமடை அழைக்கின்றோம். முதல் பரிசு விஜயகுமார் மெடிக்கலுக்கே செல்கிறது. வாங்குறதும் அவர்தான், பெறதும் அவர்தான். ஜோதிராஜா அவர்களையும் சிவசக்தி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் கீழகாபுரி சிவசக்தி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் திரு ரூபன் அவர்களை விழாமடை அழைக்கிறோம். அவரது சார்பாக திரு முத்துக்கணேசன் அவர்கள், அவரது சார்பாக திரு தொம்மை சேவியர் அவர்களை பரிசு வழங்க அன்போடு அழைக்கின்றோம். இரண்டாவது பரிசான ரூபாய் இருபதாயிரத்தை வழங்க
பெறுபவர் சின்னமகாராஜன் ஆனந்த் தேவர் வள்ளியூர் ஆர்ஜி மாறன் அவர்களுக்கு அந்த பரிசு வழங்கப்படுகிறது.
இரண்டாவது பரிசை பெறுகின்ற வள்ளியூரை சேர்ந்த ஆனந்தபுரம் சின்ன மகராஜன், ஆனந்த தேவர் சின்ன மகராஜன்
ரேக்கலவண்டி சங்கத்துடைய தலைவர் காசி பாண்டியன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நான்காம் பரிசு வெள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள்
வழங்குகின்றார். பரிசினை பெறுபவர் எஸ் ஆர் முத்தையா.
எஸ் ஆர் முத்தையா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளூர் விழித் முத்து செக்காரக்குடி அண்ணன் தலைவர் வெள்ளப்பாண்டியன் அவர்கள். கொடி வாங்கியது மெடிக்கல் மாவட்ட சாரதி தூத்துக்குடி மாவட்ட ரேக்கலவண்டி சங்கத்துடைய செயலாளர் மெடிக்கல் சாரதி மரபர் கசகுளம் கருப்பு துறைக்கு செல்போன்.
இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திற்கான முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு மொபைல் போன் பரிசு வழங்கக்கூடிய முத்து கணேசன் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம். அவர்கள் இப்பொழுது திரு மெடிக்கல் டெய்லர் டெய்லர் அவர்களுக்கு.